அர்ச்சனா ஒரு சிறிய நகரத்தில் பிறந்த அறிவாளியான மாணவி. அவர் வாழ்க்கையின் கனவு IAS அதிகாரியாவது. ஆனால் குடும்பத்தில் பொருளாதார திண்டாட்டம். மின்னில்லை, புத்தகங்கள் பழையவை, கோச்சிங் கிளாஸ் எல்லாம் கனவுதான். ஆண்டுதோறும் முயற்சி செய்தாள். முதல் 3 ஆண்டுகள் தோல்வி. ஒரு முறை மார்க் குறைவாக வந்தது. மற்றொரு முறைக்கு பிறகு இன்டர்வியூவை தாண்ட முடியவில்லை. அருகில் உள்ளவர்கள் சொன்னார்கள், விட்டுவிடு அர்ச்சனா, வேறு வேலை பாரு. ஆனால் அர்ச்சனா தினமும் சொல்லும் ஒரு வார்த்தை, பொறுமையின் பலன் இனிமையானது. எனக்கு என் மீது நம்பிக்கை இருக்கிறது. நான்காவது ஆண்டு கடைசி முயற்சி. அந்த ஆண்டு மட்டுமில்லை, அவர் மாநிலத்தையே டாப் செய்தார். மீடியா வட்டமெல்லாம் அவரை புகழ்ந்தது. அர்ச்சனா சொன்னாள், கடவுள் சில நேரங்களில் தாமதமாக கொடுக்கலாம், ஆனால் அவர் கொடுக்கும்போது நீங்கள் கற்பனை செய்வதை விட அதிகமாக தருகிறார். இன்று அர்ச்சனா ஏழை மாணவிகளுக்கு இலவசமாக UPSC வழிகாட்டியாக இருக்கிறார். மற்றவர்கள் தனியாக போராட வேண்டாம் என்பதற்காக. பாடம்: பொறுமையாக இருங்கள். நோக்கம் உண்மையாக இருந்தால் பொறுமையின் பலன் நிச்சயமாக இனிமையாக இருக்கும்.